Hello friends, welcome to Tamil History. நம்ம பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் நீர் தான் மழையாக பொழியுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துலையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன கிரகத்தில் எந்தெந்த மாதிரி மழை பொழியுது அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முழு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரான கீர்த்தி குமார் அப்படின்றவர் தான். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திலையும் எந்தெந்த மாதிரி மழை பொழியுதுன்னு நீங்கள் ஒரு வீடியோவை மேக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் வேறு ஏதாவது கண்டென்ட் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வர வீடியோஸில் வந்து அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. சூரிய குடும்பத்தில் மொத்தமாக எட்டு கிரகங்கள் இருக்குது. இதில் ஃபர்ஸ்டாக இருக்கிற கிரகம் தான் புதன். இந்த ஒரு கிரகத்தில் இப்போ வரைக்குமே எந்த ஒரு மழையுமே பெய்ய கிடையாது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா மழை பெய்யணும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவைப்படுறது மேகங்கள். அப்படிப்பட்ட மேகங்கள் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அடர்த்தியான வளிமண்டலம் தேவைப்படுது. ஆனால் இந்த ஒரு கிரகத்தில் வளிமண்டலமும் கிடையாது, மேகங்களும் கிடையாது. இந்த ஒரு ரீசனால தான் புதன் கிரகத்தில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு மழையுமே பெய்ய கிடையாது. அடுத்ததாக செகண்ட் இருக்கிற கிரகம் தான் வெள்ளி. இந்த ஒரு கிரகத்தில் மேகங்கள் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவு அடர்த்தியான மேகங்கள் இந்த ஒரு கிரகம் கொண்டிருக்கு. எந்த அளவு அடர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வர்ற சூரிய ஒளியை வெளியே விட முடியாத அளவு அடர்த்தியான மேகங்கள் கொண்டிருக்கு. அதனால தான் இந்த ஒரு கிரகம் ரொம்பவே ஹீட்டாக இருக்குது. நானூற்றி ஐம்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஹீட்டில் வந்து இந்த ஒரு கிரகம் இருந்துட்டு இருக்கு. இதனுடைய மேகங்களில் அதிகப்படியான சல்ஃபியூரிக் ஆசிட் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலேயே இந்த ஒரு கிரகத்தில் சல்ஃபியூரிக் ஆசிட் தான் மழையா பெய்ய அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு மழை தரையை தொடர்றதுக்கு முன்னாடியே மறுபடியும் ஆவியாகி மேகங்களுக்கே போயிடும். ஏன்னா அந்த அளவு வெப்பமாக தான் இந்த ஒரு கிரகம் இருந்துட்டு இருக்கு. அடுத்ததாக மூணாவது இருக்கிற கிரகம் நம்ம பூமி. இந்த ஒரு கிரகத்தில் நீர் தான் மழையாக பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதுக்கு அடுத்ததாக இருக்கிற கிரகம் தான் செவ்வாய். ஸோ இந்த ஒரு கிரகத்தில் மனிதர்கள் வாழ சாத்தியமா அப்படின்ற மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு ரொம்பவே தேவையானது நீர். ஸோ அப்படிப்பட்ட நீர் இந்த ஒரு கிரகத்திலையும் மழையாக பொழிஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. எதை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தில் ஆறுகள் ஏரிகள் உண்டானதுக்கான பள்ளங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதான் அவங்க கண்டுபிடிச்சிருந்தாலும் இப்போ இந்த கிரகத்தில் அடர்த்தியான வளிமண்டலம் கிடையாது. அதனால இந்த ஒரு கிரகத்தை இறந்த கிரகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த செவ்வாய் கிரகம் வரைக்கும் இப்போ நம்ம பார்த்த நாலு கிரகமுமே நிலமைப்பு கொண்ட கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ். இதுக்கப்புறமா இருக்கிற மீதி நாலு கிரகமுமே கேஸ் ஜெயின்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல நிலமைப்பு கிடையாது, இது வந்து வாயு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாலு கிரகத்திலையுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் தான் மழையா பொழியுது. ஆனால் இந்த டைமண்ட் எல்லாமே அதனுடைய மேற்பகுதியில் மழையா பொழிய கிடையாது. மேற்பகுதியிலிருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் உட்பகுதியில் தான் மழையா பொழியுது. ஏன்னா இதனுடைய மேல் பகுதியில் அதிகப்படியான மீத்தேன் வாயுக்கள் இருக்குது, அதாவது சிஹெச் ஃபோர் இருக்குது. இந்த சிஹெச் ஃபோர்லேருந்து கார்பன் பிரிஞ்சு உட்பகுதியை நோக்கி நகர்றப்ப அதிகப்படியான ப்ரெஷரால் கண்டெயின் பண்ணப்படுது. இதனால தான் அங்கே டைமண்டாக வந்து கார்பன் மாறி மழையா பொழியுது. இப்போ வரைக்கும் நம்ம எட்டு கிரகங்களில் என்னென்ன மாதிரி மழை பொழியுது அப்படின்னு பார்த்தாச்சு. ஆனால் இதை விட ஒரு முக்கியமான அதிசயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு சூரிய குடும்பத்தில். அது என்ன அப்படின்னா நிலாவில் மழை பொழியுது. ஸோ சூரிய குடும்பத்தில் எக்கச்சக்கமான நிலாக்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு நிலாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா மழை பொழியுது. அதுவும் சனி கிரகத்தில் இருக்கிற டைட்டன் அப்படின்ற நிலாவில் தான் இந்த ஒரு மழை பொழியுது. ஸோ டைட்டன் நிலாவில் அதிகப்படியான மீத்தேன் நிறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய வளிமண்டலத்திலையும் மேகங்களையும் நிலாவின் நிலப்பரப்புலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மீத்தேன் வாயுக்கள் இருக்குது. என்னதான் இதில் அதிகப்படியான மீத்தேன் இருந்தாலுமே இதனுடைய வளிமண்டலம் அந்த அளவு அடர்த்தியானது கிடையாது. இந்த மீத்தேன் வாயுக்களை கம்ப்ரஸ் பண்ணுற அளவு ப்ரெஷர் இந்த ஒரு நிலாவில் கிடையாது. அதனாலேயே இந்த ஒரு நிலாவில் ஆயிரம் வருடத்துக்கு ஒரு முறை தான் மீத்தேன் மழை பொழியும். இதுதான் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிரகத்திலையும் என்னென்ன மாதிரி மழை பொழியுது அப்படின்றதுக்கான ஒரு ஃபுல் வீடியோ. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சினா like and subscribe to Tamil history. Next இன்னொரு இன்ட்ரெஸ்டான அப்டேட் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.